இரக்கத்தின் சிகரம், கருணை கடல், இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் 41:11. நீர் என் மேல் பிரியமாய் இருக்கிறீர் என்று அறிவேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் உயிரோடு இருக்கிறோம் என்றால் கர்த்தர் நம் மேல் வைத்த பிரியம், அந்த பிரியம் நேசம் ஒவ்வொரு நாளும் நமக்கு தரும் புது கிருபையை வைத்து அறிந்து கொள்ளலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மேல் உயிரையே வைத்திருக்கிறார். ஒரே ஆதாரம், உனக்காக எனக்காக நம் அனைவருக்காக ஒரு சொட்டு ரத்தம் இல்லாமல் எல்லாவற்றையும் அன்று கல்வாரி சிலுவையிலே கொட்டி தீர்த்தார். நமக்காக உசுரையே கொடுத்தார். இதைவிட வேறு அடையாளம் ஆதாரம் வேறு என்ன வேண்டும்? நம்மேல் பிரியம் வைத்ததினால்தான் இன்று உயிரோடு உசுரோடு இருக்கிறோம். இயேசு நம்மை நேசிக்கிறார். நாம் அவரை நேசிக்கிறோமா? இக்காலை வேளையில் ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, இவ்வளவாய் எங்கள் மேல் அன்பு வைத்து பாசம் பிரியம் வைத்திருக்கிறீர் என்பதை அறிவேன். உம்மை மட்டுமே சார்ந்து வாழ்வேன், உமக்காகவே வாழ்வேன். உம்மை நேசிக்கிறேன் இயேசுவே. உம்மில் அன்பு கூறுவேன், முழு பலத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு சிந்தனையோடு அன்பு கூறுவேன் என்று ஆண்டவருடைய நேசம் பாசம் பிரியம் இன்னும் அதிகமாகட்டும். ஆண்டவருடைய மனம் குளிரட்டும். இவ்வார்த்தையின்படி கர்த்தர் ஆசீர்வதித்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.